ஒரு நிமிஷம் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்க்கறதுக்கு அமைதியாக தெரியுதுல்ல, நம்ம போட்டுக்குள்ளேருந்து அப்படியே வெளியே வந்து பா காட்டுறேன் என்ன நடக்கு பாருங்க. இந்த ஓமன் துறைமுகத்தில் புயல் அடிக்குதுங்க, புயல். பின்னாடி போவோம். ஆறு பக்கத்தில் கட்டி கிடக்கு, என்ன கண்டிஷனில் இருக்கு காற்று என்ன போடு போடு பார்த்தீங்களா? ஆர்பருக்கு என்ன வாங்குது? இதே இந்த ஆர்பர் மட்டும் இல்லைன்னா இவ்வளோ போட்டுகளை எப்படி காப்பாற்றுறது?
போயிட்டு வர்றதுக்குள்ள செத்துருணும் ஐயா.
என்ன கண்டிஷன் இருக்கு,
அடி எங்கேயும் நிக்க முடியல.
எப்படி நிற்க முடியும்? இங்கேயே இந்த பொண்ணாங்க வேறு, இங்கேயும் இவ்வளோ உயரம் வருது. நம்ம கடல் மேலே என்ன நடக்கு? அள்ளி அள்ளி வீசு ஏற என்ன போடு போடுவார். அண்ணன் வேற அள்ளி வீசு. நிற்க முடியல.